My V3 arts குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். கார்த்திக் சார் வீடியோவில் வந்து ஒருத்தங்க கமெண்ட் போட்டிருக்காங்க பாருங்கள். புதுச்சேரி காவல் நிலையத்தில் தலைமை காவலராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்களும் நம்ம மைவித்ரி குடும்பத்தோட ஒரு உறுப்பினர் தான். சோதனை இல்லாமல் சாதனை இல்லை, சாதனையை தாண்டி வெற்றி பெறுவோம். நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். படிக்கும்போதே எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது இல்லையா? ஒரு போலீஸ், அவர் போலீஸாக இருந்து அவர் வந்து நம்ம நிறுவனத்திலே இருக்கிறாரு. அவர் மட்டும் இல்லை, எத்தனையோ போலீஸ் வந்து நம்ம நிறுவனத்தில் இருக்கிறாங்க. அவங்க எல்லாரோட சப்போர்ட்டும் நம்மளுக்கு இருக்கும். எல்லாரோட நம்பிக்கையும் ஜெயிக்கும். கண்டிப்பாக நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். நம்மளோட கம்பெனியிலேருந்து வந்த ஒரு ஆடியோ மெசேஜை வந்து இதோட அட்டாச் பண்ணியிருக்கிறேன், கேளுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நிறைய பேர் அவங்கவுங்க ஸ்டோர் ஓனர்ஸ்க்கும் சரி, அவங்கவுங்க டீம் லீடர்ஸ்க்கும் நிறைய பேருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்குறது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அசோக் சொன்ன மாதிரி நடக்குது, அசோக் மாதிரி நடக்குது, அப்போ கம்பெனி அவ்வளோதானா, கம்பெனி மூடிடுமா, மூடிடுவாங்களா இப்படின்ட்டு தான் நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க டவுட்டில் அப்ளையன்ஸ் கிட்ட. ஆனால் கம்பெனி அப்படி நடக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ ஏன்னு சொல்கிறோம்னா, இங்கே எல்லாமே நம்ம கரெக்டாக ஒரு ஃப்ளோவில் கரெக்டாக போயிட்டுருக்கு. இப்போ அசோக் நீ சொன்ன மாதிரி நடக்குது, அசோக் நீ சொன்ன மாதிரி நடக்குதுன்னு நிறைய பேர் சொல்லிட்டுருக்கீங்க. அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துறேன் என்னன்னு. ஏன்னா அவர் லாயர் படிச்சிருக்குன்னு சொல்லிகிட்ருக்காரு, எல்லாத்துலேயும் போட்டுட்ருக்காரு. ஓகே ரைட், அவர் லாயர் படிச்சிருக்கிற வச்சுக்குவோம். இப்போது ஒரு கேஸோட இது எடுத்துக்கினா நம்ம கேஸோட தன்மையை பொறுத்து இந்த கேஸ் இப்படி விசாரிக்கணும்னு அவங்களுக்கு ஒரு ஃப்ளோ இருக்கும். ஸோ இந்த கேஸில் இதெல்லாம் இப்படிலாம் விசாரிக்கணும், ஸ்டெப் பை ஸ்டெப்பு தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த வகையில் நமக்கு வந்து இந்த கேஸுக்கு வந்து இப்படி தான் விசாரிக்கணும்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஒரு சார்ட் லிஸ்ட், அதாவது சார்ட் லிஸ்ட் மீன்ஸ்னால் இவங்ககிட்ட இன்னெல்லாம் இருக்குது பேக்ரவுண்டில், இன்னெல்லாம் இருக்குது ஃபஸ்ட்டு அதை இது பண்ணுவாங்க. ஒன் பை ஒன்னாக விசாரிக்க ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி தான் இப்போ நம்மக்கிட்ட மைவித்ரி கேஸ் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அப்பு இருக்குது, அடுத்தது படாதஸ் வண்டி இருக்குது, ஆஃபீஸ் இருக்குது, ஆப் இருக்குது. ஸோ இது எல்லாமே ஒன் பை ஒன்னாக விசாரிச்சுங்க. இன்றைக்கி வரைக்கும் எந்த நெகட்டிவ் எதுவும் இல்லை, நம்மளது எல்லாமே கரெக்டாக போயிட்டுருக்கு. ஸோ அதனால் ஒன் பை ஒன்னாக பண்ணுறாங்க. இப்போ கடைசியாக ஆப்புக்கு வந்திருக்காங்க. ஸோ இதனால தான் வந்து ஆப்பை சஸ்பெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ப்ளே ஸ்டோரில் இது பண்ணி ஆப்பை அவங்க பேன் பண்ணலை, சஸ்பெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. தெளிவாக புரிஞ்சுங்க, சஸ்பெண்டுனா ஆப்பை மறைச்சி வச்சுருக்காங்க, வேறு ஒன்றும் கிடையாது. எதுக்கான புதுசாக யாரும் டவுன்லோட் பண்ணக்கூடாதுன்றதுக்காகவும், யாரும் இது பண்ண, அதாவது திரும்பி இதில் ப்ராசஸிங்கில் இருந்தால் அவங்களோட செக்கிங் ப்ராசஸ் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், யாரெல்லாம் இருக்காங்கன்னு வெரிஃபை பண்ணுறதுக்கு அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிட்டு தான் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா கேசஸ் அவங்க எடுத்து இப்படி தான் பண்ணியிருக்காங்க. நார்மலாக இருக்கணும் போது அதுக்கப்புறம் இது பண்ணி விட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா இதில் கேசஸ்லையும் அவங்க நார்மலாக இருக்குன்னு சொல்லி விட்டுருக்காங்க. இது மாதிரி தான் இப்போ நம்ம ஆப்பை வந்து சஸ்பெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த சஸ்பெண்ட்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ ஒரு இடத்துல சஸ்பெண்ட்னா ஒரு தற்காலிகமாக அவங்கள பணி நீக்கம் செய்கிறது, அதாவது தற்காலிகமாக ஒர்க் பண்ணாமல் பண்ணுற மாதிரி. அதுக்கப்புறம் திரும்பி வந்து அவங்க கண்டினியூ பண்ண முடியும். ஸோ நார்மலாக இது நடக்கிற விஷயந்தான். இப்போ அந்த மாதிரி தான் இது பண்ணி ஒர்க் பண்ணுறதுக்காக, அதாவது செக்கிங் ப்ராசஸ் பண்ணுறதுக்காக பண்ணியிருக்காங்க.
அதனால் வந்து இப்போ ஆப்பு சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க ப்ளே ஸ்டோர்லேருந்து. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இப்போது மேபி ஏன்னா இப்போ அவங்க சனி ஞாயிறு 2 நாள் லீவுன்றதுனாலையும் அவங்க செக் பண்ண நாளைக்கு மேபி ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்களுக்கு இடையூறுகள் எதனா வந்தால் ஆப்பு ரன் ஆகாத மாதிரி ஸ்டாப் பண்ணிட்டு செக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படியும் செக் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்கிறமே தவிர ஆனால் இது வரைக்கும் பண்ணலை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஆப்பு செக் பண்ணுறதுக்காக இப்படி ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஸோ இது உடனே என்ன பண்ணுவாங்க, நாங்கள் பார்த்தீங்களா நாங்கள் சொன்ன மாதிரி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட் வந்து சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் லீகலாக நடக்கிற விஷயம், ஒரு UOW case எடுத்தாங்கன்னா இந்த நடக்கிற விஷயம் இப்படி தான் ஃப்ளோவில் நடக்கும். அதை லாயராக இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் ஒன் பை ஒன்னாக பண்ணுவாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால் நான் முன்னாடியே சொல்லிவிட்டு நான் இது நான் நினச்சி பார்த்தியா, நான் சொன்ன மாதிரி நடந்துச்சு பார்த்தியான்னு சொல்லி பல யூடியூப்லேயும் சில விஷயங்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ ஆஸ் அ லாயராக இருக்கிறவங்களுக்கு ஸோ இதெல்லாம் நடக்கும்னு ஒன் பை தெரியும். நீங்களும் ஒரு லாயர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா இதெல்லாம் ஒன் பை ஒன் விசாரிப்பாங்கன்னு அவங்களும் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இது பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம். ஏன்னா இப்போது கௌதம் கார்த்திக்ன்றவர் வந்து அந்த யூடியூப்பில் அந்த காருக்குள்ளேருந்து பேசுவார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் கேட்டிருப்பார். அதாவது நான் ஒரு பெண்ணை 20 ரூபாய்க்கு வாங்கி என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு என்னோடய வீடியோ பார்க்குறதுக்காக நான் அவருக்கு 2000 ரூபாய்க்கு நான் விற்கிறேன். அவர் வந்து அவரோட ஃப்ரெண்டுக்கு ரெஃபர் பண்ணும்போது அது இதை விற்கும்போது அந்த 2000 ரூபாய் வர கமிஷனில் இவருக்கு நான் ஒரு அவர் கூப்பிட்டு வந்தால் ஒரு கார்ட் ஆஃப் கமிஷன் கொடுக்கும்போது லீகல்னு சொல்லியிருப்பார். அந்த வீடியோவில் அவர் லைவ் பேசும்போது அசோக் ஸ்ரீநிதிக்கிட்ட அந்த கொஸ்டின் கேட்கும்போது அவர் அசோக் ஸ்ரீநிதி இது லீகல்னு சொல்லியிருப்பார். ஆனால் இதே மைவித்தில் பண்ணால் அது இல்லீகல் அப்படின்வார். மணி ரொட்டேஷன் அப்படின்றதையும் சொல்லியிருப்பார். இங்கே மணி ரொட்டேஷன்றதுக்கு வந்து அதை பற்றியும் இன்றைக்கி நம்மளோட கம்பெனியை பற்றியும் ஃபுல்லாக ஒரு எக்ஸ்பிளைன் கார்த்திக் பிள்ளை சார் வந்து வீடியோ போட்டிருக்காரு. ஸோ அவர் ஒரு மீடியா ஜேர்னலிஸ்ட்டு. அவர் வந்து பார்த்திங்கன்னா பல விஷயங்களை என்கொயரி பண்ணி அவர் இது பண்ணி போட்டிருக்காரு. ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து எல்லாமே ஒன் பை ஒன் என்கொயரி மட்டும்தான் நடந்துகிட்ருக்க தவிர மற்றபடி வேறு எதுவும் இல்லை. என்கொயரி நடந்து எம்டி சார் வெளியே வந்த உடனே அடுத்தது கம்பெனி நடத்துறதுக்காக தான் எல்லா வழிகளும் பண்ணிகிட்ருக்காங்கோ. ஸோ இது எல்லாருமே தெளிவாக புரிஞ்சுங்க. ஸோ உங்களுக்கு இந்த வாய்ஸ் டாக்கு கொடுக்குற மூலமா இது ஒரு புரிதல் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆப் உடனே ஒர்க் ஆனோடனே நான் சஸ்பெண்ட் பண்ண உடனே இப்போ என்ன ஆச்சுன்னா உடனே ஆப்பை தூக்கிட்டாங்க, அவ்வளோதான் கம்பெனி அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து நாங்கள் சொன்ன மாதிரியெல்லாம் நடந்துச்சு பற்றி, அசோக் சிங் சொன்னது நடந்துச்சு பற்றி அப்படின்ற மாதிரி ஒரு சிலரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் எதுவுமே இல்லை, ஒரு ப்ராசஸ் ஃப்ளோன்றது வந்து இப்படி தான் நடக்கும். ஸோ அதனால் வந்து யாரும் பேனிக்க வேணாம். கண்டிப்பாக எம்டி சார் வந்ததும் நம்ம கம்பெனி கண்டிப்பாக கண்டினியூவாக நடக்கும். ஸோ அடுத்தடுத்து ஒரு சில இது வந்து முடிஞ்சால் நான் வாய்ஸ் டாக்காக நான் முடிஞ்சால் உங்களுக்கு தரேன். ஸோ எனக்கு தெரிஞ்சதை ஒரு சில விஷயங்கள் ஒன் பை ஒன்னாக கொடுக்குறேன். இப்போதைக்கு இந்த தகவல் தான் நான் இப்போதைக்கு நான் கொடுக்கணும்னு நினச்சது. நன்றி. அதே மாதிரி இப்போது ஆப் ஒர்க் ஆகாமல் சப்போஸ் அவங்க செக்கிங்காக ஸ்டாப் பண்ணும்போது நம்மளோட டெய்லி ஏர்னிங்ஸு நம்மளால் ஏர்ன் பண்ண முடியாது அப்படின்னு சில பேர் வந்து ஸோ கஷ்டப்படாதீங்க. ஏன்னா நம்ம நிறுவனம் கொடுத்து தான் பழக்கம். இது வரைக்கும் எல்லா டைம்லையும் கொடுத்துருக்கு. ஸோ அதுக்கு எடுத்துக்காட்டாக நம்ம முன்னாடி வந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எப்படி சொல்கிறேன்னா, சென்னையில் அந்த ப்ராப்ளம் நடக்கும்போது ஆப்பில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்கனவே வந்து அது அப்டேஷன் ஒர்க் நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகிறதுக்காக பண்ணும்போதும், ஸோ ஒரு 6 நாள் அமௌண்ட் அந்த எந்தெந்த நாள் நீங்கள் அமௌண்ட் பார்க்க முடியலன்னு சொல்லி டேட்டு இது பண்ணி, ஸோ அந்த அமௌண்ட்டையும் நம்மளுக்கு ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க ஆல்ரெடி. ஸோ அதே மாதிரி சென்னையில் மழை பெய்யும்போது தூத்துக்குடியில் ப்ராப்ளம் போது ஒரே சீலிங்கில் அந்த அமௌண்ட்டும் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. எதுக்காகனா அந்த டைமில் அங்கே ப்ராப்ளம் இருக்கிறவங்க மக்கள் நம்மக்கிட்ட இருக்காங்கன்னு சொல்லிட்டு, ஸோ எல்லாருக்கும் அன்றைக்கி ஒரே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி எம்டி சார் வெளியே வந்து இந்த காலகட்டத்தையும் அவர் கருத்தில் கொண்டு ஏதாவது நமக்காக பேசுவார், பண்ணுவார் எல்லாமே. ஏன்னா இது மக்களின் நிறுவனம், அவருக்கும் அதுதான் சொல்லிகிட்ருக்காரு என்றைக்குமே. ஏன்னா இது மக்களால் நடத்தப்படும் கம்பெனியும் அவருக்கும் தெரியும், நமக்கும் தெரியும். ஸோ அந்த மாதிரி அதனால் அவர் வந்து கண்டிப்பாக இதுக்கான வழியும் கண்டிப்பாக பண்ணுவார். நீங்கள் இது வரைக்கும் பார்த்த அமௌண்ட்டு எல்லாமே அங்கே கார்த்திக் பிளஸ் சொல்லி ஏதாவது ஒரு பேக்கப்பில் கம்பெனியில் டேட்டா பேஸ் கண்டிப்பாக இருக்கும். எல்லாமே நீங்கள் இது வரைக்கும் எவ்வளோ அமௌண்ட் ஏர்ன் பண்ணிக்கிங்க எல்லாமே இருக்கும் அப்படியே. ஸோ இன்னிலேருந்து அவங்க என்றைக்கு ஆப் ஒர்க் பண்ணலாம் அங்கே ஸ்ட்ராட்டஜிக்கு இருக்கும். அந்த ஸ்ட்ராட்டஜிக்கு எடுத்து அன்னிலேருந்து ஸோ இதுக்கு ரிலேட்டடாக எம்டி சார் வந்து கண்டிப்பாக நமக்கு ஃபேவராக தான் என்றைக்கும் வந்து பண்ணுவார். ஸோ அதனால் யாரும் அதை நினச்சி பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். நீங்கள் டெய்லி ஆக்டிவிட்டீஸ் ஒர்க் பண்ணிகிட்டே இருங்க. இதுக்கான இது வந்து சொல்யூஷன் கண்டிப்பாக எம்டி சார் எடுப்பார். ஏன்னா ஆல்ரெடி கொடுத்துருக்கிறதுனால இந்த இது டைமும் கொடுக்குவோம். நம்மளும் நம்பி கண்டிப்பாக நம்மளோட பணியை சிறப்பாக செய்வோம். ஸோ எல்லாருமே கூட்டாக சேர்ந்து எம்டி வெளியே வரணுன்றதுக்காக கூட்டு பிரார்த்தனையும் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய பேர் நிறைய கோயில்களும் பூஜைகளும் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக எம்டி சார் வெளியே வருவார், கண்டிப்பாக மீண்டு வருவார், மீண்டும் வருவோம். நம்ம எல்லாமே நல்லதே நடக்கும். கண்டிப்பாக நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம். எந்த வகையிலும் நாம் தோற்க மாட்டோம். இது லைஃப் லாங் நடக்கிறது உறுதி, உறுதி, உறுதி.
மக்களே எல்லாம் கவனமாக கேட்டிருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம எம்டி சார் வெளியில் வர வரைக்கும் நம்ம அமைதியாக பொறுமையாக காத்திருக்கணும். என்ன நடந்தாலும் சரி கவலைப்படாமல் பதட்டப்படாமல் காத்திருங்க. கண்டிப்பாக நம்ம காத்திருக்கிறதுக்கான பலன் நம்மளுக்கு கிடைக்கும். நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். வாழ வைத்து வாழறது தான் நம்ம கம்பெனியோட லட்சியமே. அதனால் யாருமே கவலைப்படாதீங்க. நம்ம வாழ்க்கை நம்மளோட எதிர்காலம் நல்லா இருக்கும்.